காலையில் breakfast வந்து சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. முட்டை, ப்ரெட்டு, பழம் வச்சு breakfast பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். evening ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாம், லஞ்சு கொடுத்து விடலாம் குழந்தைகளுக்கு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காலையில் breakfast பண்ணியிருக்காங்க. பழமும் முட்டையும் வச்சு ப்ரெட் வச்சு breakfast பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. evening இல் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி கொடுத்து விடலாம், லஞ்சுக்கு பண்ணி கொடுத்து விடலாம் குழந்தைகளுக்கு. evening வரைக்கும் ஆனாலும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும் உங்களுக்கு சாப்பிட்டாட்டு. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு ஃபேனில் 2 ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. வாழைப்பழங்க, எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது நெய்யிலே கொஞ்சம் ஃப்ரை பண்ணணுங்க. நெய்யிலே கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இது கூட தேங்காய் பூ ஆட் பண்ண போகிறோம். துருவின தேங்காய் நம்ம எந்த அளவுக்கு வாழைப்பழம் எடுத்துக்கோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 5-6 ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. தேங்காவும் ரைஸாக ஃப்ரை பண்ணியாச்சு. இதுக்கு மேலே 4 ஸ்பூன் சீனி ஆட் பண்ணிடலாம். ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிடலாம். இல்லைனாக்கியா வெள்ளை சீனி ஆட் பண்ணிடலாம். சீனியும் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஏலக்காய் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நம்ம ஆற வச்சுட்டு இப்போ ப்ரெட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ப்ரெட் எடுத்திருக்கேன், 8 ப்ரெட் எடுத்திருக்கேன். இது நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அப்படியேவும் போடலாம், நீங்கள் கட் பண்ணியும் போடலாம். நான் ரவுண்ட் சைஸில் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் வச்சு, ஜம்போ ப்ரெட்னா இதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்.
சின்ன ப்ரெட்டு தான் வாங்கியிருக்கேன் நான். இந்த அளவுக்கே போதுமானதுங்க. ரவுண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. 8 பீஸ் எடுத்துருக்கேன். இப்போ இதுக்குள்ளே நம்ம வாழைப்பழத்தை ஸ்டெப்பிங் பண்ணிடலாங்க. இதை வந்து பவுட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கணும். ப்ரெட் ரம்ஸ் மாதிரி லாஸ்ட்டில் போட்டு முக்கிறதுக்கு ப்ரெட் ரம்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு பக்கத்தில் வச்சுட்டு முட்டை அடித்து ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு அகலமான பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்ம ப்ரெட்டை போட்டு முக்கி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 4 முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இதில் கொஞ்சோண்டு நம்ம சீனி ஆட் பண்ணிக்கணுங்க. 2 ஸ்பூன் சீனி ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கலருக்காண்டி கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். காரம் எதுவுமே போடாண்டா, நீங்கள் ஸ்வீட் தான் நம்ம பண்ணுதோம். மாஞ்சினிஸ் கேக்கு தோற்று போங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து வாழைப்பழத்தை நம்ம ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். நல்லா ஆறிடுச்சு. ப்ரெட்டு ஃபுல்லாக நல்லா தடவிட்டு நம்ம அதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டை வச்சு நல்லா இருத்தி அமுக்கி வச்சுக்கணுங்க. ஓரத்துலலாம் அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டெப்பிங் பண்ணிக்கிடணுங்க. இப்போ அடுத்தது இன்னொன்று பண்ணிடலாம். இதையும் ஸ்டெப்பிங் பண்ணியாச்சு. கையை வச்சு நல்லா இருத்தி அமுக்கி விட்டுக்கோங்க. அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்லா சிக்கன் பிடிச்சிக்கிடுங்க. இப்போ மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ முட்டையில் நம்ம முக்கி எடுத்துக்கணுங்க. முட்டையில் இந்த மாதிரி முக்கி எடுத்துக்கோங்க. அப்புறமா நம்ம ப்ரெட்டில் போட்டு பண்ணி எடுத்துக்கணும். முட்டை முக்கினா கையோடு எடுக்காதீங்க, கை புறம் ஒட்டிக்கிடும். அதனால் இந்த கையை வச்சு நம்ம மேலே தூத்திட்டு அப்புறமாட்டு நம்ம சுற்றி ப்ரெட் ரோப்ஸ் படுத்த மாதிரி சுற்றி விடணும். இப்போ எல்லா இடமும் நல்லா பட்டுருச்சு. மேலேயும் கொஞ்சம் ஊற்றி விட்டு வச்சோம்னா சூப்பராக ஆயிருங்க. சூப்பராட்டு பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கையிலே. அடுத்தது இன்னொன்று பண்ணிடலாம். இதையும் ப்ரெட் க்ரம்ஸில் முக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரெட்டை வந்து சுற்றி எல்லா இடமும் படுற மாதிரி ஈவனாக பரப்பி விட்டுக்கோங்க. டேஸ்ட்டும் சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் போட்டு எடுத்துக்கலாம். சீக்கிரமாக வந்துடும். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ப்ரெட் வந்து சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆயிரும். கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு பண்ணி எடுத்துக்கோங்க.
இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் கோரி ஊற்றுங்க, சீக்கிரமாக வெந்துடுங்க. இந்த அளவுக்கு லைட்டாக ப்ரௌன் கலர் வந்த உடனே நம்ம திருப்பி போட்ட உடனே அதே மாதிரி அடியிலையும் லைட் கலர்லாம் வந்த உடனே நம்ம எடுத்துடணும். சீக்கிரமாக வந்துடும் ப்ரெட் வந்து நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராட்டு எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு. பிளேட்டில் சர்வ் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. evening இல் snacks ஆகவும் பண்ணலாம், காலையில் breakfast டாகவும் பண்ணலாம், நைட்டு டின்னருக்கு பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எம்மியாட்டு பண்ணி எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டாக மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளுக்கு சாஃப்டாகவும் நல்லா அழகாட்டு இருக்குங்க. இப்போ கட் பண்ணிடலாம். அப்படியே கட் பண்ணி லஞ்சு பேக்குள்ளே வச்சு கொடுத்து விட்டிங்கன்னா லஞ்சுக்கு சாப்பிட்டு வந்துடுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. சூப்பராட்டு காலைல breakfast பார்த்தாச்சு. உங்கள் வீட்டில் என்ன breakfast னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.